நீங்க சிறையில இருக்கும்போது உங்க குடும்பத்தினர் வந்து சிறை கண்காணிப்பாளர் வந்து தொலைபேசியில வந்து மிரட்டல் விட்டதா சொல்லி புகார் தெரிவிச்சிருக்காங்க.
சார் நான் இப்போ தான் வந்திருக்கேன், கண்டிப்பாக வீட்டில் தான் சொல்லணும், நீ அப்படி ஃபோன் பண்ணி அதை யாரோ மிரட்டல் விட்டாங்களான்ட்டு. அப்படி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சுத்தமாக இல்லை. ஜெயிலர் சார் என்கிட்டே வந்து பேசினார். வந்து பேசும்போது நிறைய ஆஸ்திரேலியா, லண்டன், நியூயார்க்லேருந்துலாம் ஃபோன் வருதுன்னாரு. த்ரெட்டனும் பண்ணாங்க பியூஷ்னாரு. நான் சொன்னேன், சார் எதிரிங்க கூட ஃபோன் பண்ணிருக்கலாம் சார் உங்களுக்கு, பியூஷ் அடிச்சிருவியான்ட்டு ஒரு வடிவேல் ஜோக் பண்ணிடாதீங்க சார். நாங்கள் அப்படியெல்லாம் கண்டிப்பாக சார், நான் உள்ளே இருக்கும்போது எப்படி சார் த்ரெட்டன் பண்ணுவாங்க, நான் உள்ளே இருக்கேன், என்னை வெளியே எடுக்கிறது தான் ஒரே நோக்கமாக இருக்குது வீட்டில். ஸோ இது ரிக்வஸ்ட் பண்ண அவரும் புரிஞ்சுக்கிட்டாரு.
இதுக்கு முந்தைய நடத்தின போராட்டங்கள் எல்லாமே எதுவுமே அனுமதி வாங்காம தான் நீங்க நடத்திருக்கீங்க. ஒவ்வொரு போராட்டமும் அனுமதி எதுவுமே கவர்மெண்ட்ல வாங்கல, போலீஸ்ல வாங்கல. துணை முதல்வர் சொல்லியிருக்காரு, எப்பயுமே வந்து சட்டத்தை அவர் கையில தான் எடுத்துக்கிறாரு அப்படின்னு ஒரு கோர்ட்ல சொன்னது.
சார் இல்லை சார், சார் ஒரு ரொம்ப கிளியராக ஒரு கிளாரிட்டி சொல்லிடுறேன் சார். போலீஸ் வந்து பர்மிஷன், போலீஸ் பை சான்ஸ் சொல்லுது வச்சுக்கோங்க, நான் எங்ககிட்ட போராட்டத்துக்கு பர்மிஷன் வாங்கணும்னா I think so police ஒரு ரொம்ப மிஸ்கான்செப்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. எங்கேயோ ஒரு இடத்துல மைக் வச்சு பேசினா தான் நம்ம பர்மிஷன் வாங்கணும். ஏன்னா பப்ளிக் ஸ்பேஸில் மைக் வச்சு பேசுகிறப்போ இன்னொரு இடத்துல இன்னொருத்தர் மைக் வச்சு பேசினா பிரச்சனை வரும். ரோட்ல எந்த போராட்டமும் நாங்கள் பண்ணல இது வரைக்கும். இப்போ ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் போகிறோம் வச்சுக்கோங்க, ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் போய் RTI file பண்ணோம்னா அதுக்கு நான் போலீஸ் பர்மிஷன் வாங்க தேவையில்லை.
சோழமண்டலம் ஃபைனான்ஸ் முன்னாடி போயிட்டு
சோழமண்டலம் ஃபைனான்ஸ் முன்னாடி நாங்கள் போனப்போ ஆமாம்
அது ஒண்ணு, ப்ளஸ் அந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு ஆஃபீஸ் வந்து ஏதோ லாக் பண்ணி.
ஆமாங்க, பொல்யூஷன் லாக் பண்ணலங்க, பொல்யூஷன் போர்டு ஆஃபீஸ் முன்னாடி நாங்கள் சடங்கு நடத்தினோம். இந்த மாதிரி நீ இறந்து போயிட்ட, நாங்கள் சடங்கு நடத்தினோம். நீ அம்மாப்பேட்டை ஏரி வந்து நாசமாயிட்டு இருக்கு, அம்மாப்பேட்டை ஏரியில் கண்டினியூஸாக சாய தண்ணி வந்துட்டு இருக்கு, நாங்கள் சுத்தம் பண்ணி வச்சிருக்கோம், அதை நீங்கள் சரி பண்ணுங்கன்னு கண்டினியூவாக சொல்லிட்டுறோம், கேட்கவே இல்லை. நாங்கள் பை சான்ஸ் போலீஸ் கிட்ட போய் நாங்கள் சடங்கு நடத்த போகிறேன் சொன்னால் கண்டிப்பாக பர்மிஷன் இல்லை, அதுக்கு பர்மிஷன்ன்ற இடம் இல்லை. இது எமோஷனல் அவுட் பர்ஸ்டில் ஒரு சிம்பாலிக் ப்ரொடெஸ்ட், இது யாரும் ஹார்ம் பண்ணல, வீடியோவில் இருக்கு, யாரும் ஹார்ம் பண்ணல. அங்கே போய் ஒரு சங்கு ஊற்றிக்கிட்டு அங்கே பூ வச்சுட்டு வந்தாச்சு. இதுக்கு வந்து ஒரு மரியலோ ப்ரொடெஸ்ட் சார், ப்ரொடெஸ்ட்னா when if my protest, நான் ப்ரொடெஸ்ட் பண்ணும்போது பொதுமக்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை கொடுக்குதோ இல்லை அரசூழியரை வேலை செய்யாமல் தடுத்து நிறுத்தினா அது நீங்கள் வந்து அப்போஸ் பண்ணலாம், அங்கே பெர்மிஷன் வேணும். அதுக்கும் பர்மிஷன் கொடுக்க முடியாதுல்ல, அப்போ ஒதுக்கி விடுவாங்க. நாங்கள் பண்ண ஒரு ஒரு ப்ரொடெஸ்ட்டுமே சிம்பாலிக்காக இருக்கும், சிம்பாலிக்காக இருக்கும். இதுக்கு பர்மிஷன் அவன் எப்படி கொடுப்பான்ட்டு எனக்கு புரியல ஆக்சுவலி இது வரைக்குமே. சோழமண்டலம் ஃபைனான்ஸ் வந்து கண்டிப்பாங்க இந்த ஃபினான்ஸ் கம்பெனி வந்து ஒருத்தனை சாவடிச்சுட்டு அங்கே போய் ஒரு ஃபோட்டோ போட்டு அங்கே ஒரு பூஜை பண்ணுறதுக்கு இதுக்கு என்ன நான் போய் பர்மிஷன் கேட்க போகிறேன்? வேறு ஏதோ கேள்வி இருந்தால் கேளுங்க. அண்ட் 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 ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்கள் சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து I would have my family would have been டெவஸ்டேட்டடுங்க. ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க. Thank you.
இப்போ அந்த உங்க மேல நடவடிக்கை எடுத்த ஹானஸ்டான
அதான் சார், லாயர்ஸ் எல்லாம் பேசுகிறேன் சார். அது யார் மூலியமாக அது வரும்ன்ட்டு எனக்கு இன்னும் தெரியல. அது கவர்மெண்ட் ஹோம் செக்ரட்டரி கிட்ட போகணுமா, விசாரிச்சுட்டு போயிட்டு அப்பீல் பண்ணுவோம், இல்லை கோர்ட் மூலியமாக போகணுமா, அது என்ன நடவடிக்கை ப்ராப்பர் புகார் ஆரம்பிச்சுட்டு
ஏற்கனவே புகார் அனுப்பிச்சுட்ருக்கோம். ஏற்கனவே தேசிய மனித உரிமை ஆணையத்திற்கும் மாநில மனித உரிமை ஆணையத்துக்கும். ஸோ இப்போ வந்து புகாரை வந்து நெட்டுலேயோ இமெயிலையோ அனுப்பிச்சுட்டா ஒரு புகாரை எடுக்கலான்னு சட்டம் இருக்குங்க. அது மூலியமாக அதை ஃபாலோ பண்ணியிருக்கோம். அன்றைக்கி நைட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு எல்லாமே ஃபாலோ பண்ணியிருக்கோம்.
ஃபர்தர் ப்ரொசீட் பண்ணுவோம்.
தேசிய மனித உரிமை ஆணையத்திலேருந்து மாநில மனித உரிமை ஆணையத்துக்கும் சூமோட்டோ எடுக்க சொல்லி ஸோ இது ஒரு விசாரணை கமிஷன் அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு பெட்டிஷனாக அனுப்பிச்சுட்ருக்கோம். அனுப்பிச்சாச்சு. அது மேலே என்ன என்கொயரி எங்களுக்கு டேட் எங்களுக்கு வரும், அந்த டேட்டில் வந்து நாங்கள் அங்கே என்கொயரி
இதை தவிர கூட வேறு ஏதாவது ஸ்டெப்ஸ் இருந்தால் டிஸ்கஸ் பண்ணி பண்ணுவோம்.
உங்களை தாக்குனதா சொல்லப்படுறவங்க வந்து எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்?
சட்டத்தில் என்ன இடம் இருக்கோ அதை எடுக்கணுங்க ஐயா. அதுக்கு மேலே எதுவுமே கேட்கல. நான் எனக்கு பர்சனலாகவே இது ஒரு வெஞ்சன்ஸ் கிடையாது. அவங்க யாரை கேட்டு தாக்குனாங்க, என்ன கேட்டு தாங்க, அவங்க மனசாட்சி தான் அவங்க கேட்கணும். அவங்க மனசாட்சியை தான் கேட்டுட்டு இருக்கேன் நான். கொஞ்சம் வெளியே வந்து யாருக்காக இந்த வேலை பண்ணீங்க சொன்னால் ரொம்ப நல்லா இருக்கும்னு பார்க்குறேன்.
சார், உங்களை தாக்கியிருக்கேன்னு சொல்றீங்க, அதுல காயம் ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
காயம் வந்து சார் ஸ்லாப் அடித்தாங்க சார், காதில் நல்லா உள்காயம், நல்லா ஸ்லாப்ஸு. 7th 8th அன்னைக்கே ஸ்டிக்ஸில் அடித்தாங்க. கால் கொஞ்சம் வீங்கி இருக்கு, ஆனால் கரெக்டாக மார்க்ஸ் இருக்காது, ஏன்னா 15 நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் நானும் நிறைய வாக்கிங் கிக்கெல்லாம் பண்ணியிருக்கேன். முதுகுல தழும்பு இருந்தது அங்கே ரெக்கார்ட் ஆயிடுச்சு ஹாஸ்பிட்டல் என்ட்ரியில். அடுத்த நாள் வெரிஃபிகேஷன் கொண்டு போவாங்கல்ல ஹாஸ்பிட்டலில், எல்லா மார்க்ஸுமே அங்கே என்ட்ரி ஆயிடுச்சு.
அங்கே நீங்கள் ரெக்கார்ட் பண்ணல, சிறை நிர்வாகத்தில் அடிச்சாங்க அப்படிங்கிறத.
கண்டினியூவஸ் போஸ்ட். நைட் வந்தால் சீஃப் வார்டன், ஒரு சீஃப் வார்டனை படுக்க வச்சுட்டு இருந்தாங்க நைட் ஃபுல்லாக. அது எதுக்காக? செக்யூரிட்டியாக பார்வைக்காக இல்லை, கண்டினியூஸ் விஜிலன்ஸ்ல இருந்தேன். யார்கிட்டையும் பேசக்கூடாது, ஸ்ட்ரிக்ட் இன்ஸ்ட்ரக்ஷன், யார்கிட்டையும் பேசக்கூடாது. கண்டினியூஸ் வாட்சில் காலையில் ஆனால் 2 ஏடு, அது சீஃப் வார்டனுக்குவாங்க. நைட் ஆனால் ஒரு ஸ்டார் போட்ட சீஃப் வார்டன் வருவாங்க. அவங்க என் செல்லுக்கு வெளியே அவங்க படுத்துக்குவாங்க, உட்காருவாங்க, சேர் உட்காந்து கண்காணிப்பாங்க.
கடைசி ஒரு உங்களை வந்து தாக்குனது வந்து ஒரு 30 பேருன்னு முதல்ல சொல்லியிருந்தீங்க, இப்போ 20 பேர் தொடர்ந்து சொல்றீங்க.
இல்லைங்க, நான் எண்ணலைங்க, கண்டிப்பாக இல்லைங்க, நான் கண்டிப்பாக எண்ணலைங்க.
30ஆ 20ஆ எத்தனை பேர்?
ஆனால் ரூம் ஃபுல்லாக க்ரௌட் ஆயிடுச்சு. ரூம் க்ரௌடு பண்ணதுக்கு ஒரே காரணம் இருக்கும், அவங்க ஃபேஸ் ஐடென்டிஃபை பண்ணக்கூடாதுன்ட்டு. க்ரௌட் ஃபுல்லி அந்த ரூம் ஃபுல்லாக ஃபுல் ஆக்குப்பை ஆயிடுச்சு. 2 செகண்ட்ஸில் எனக்கு ஒரு அறை உழுவுது. சூப்பரண்ட் சார் எந்திரிக்கிறாரு, அவர் அடிக்கிறார், அவர் பார்க்குறேன், பார்த்துட்டு இருக்கேன், அவர் தான் பேசுறாரு. என்னடா அடிக்கிறேன்ட்டு பார்த்தா டக்கு டக்குன்னு பூட்ஸ் தான் தெரியுது. ரூம் ஃபுல்லாக பூட்ஸோட ரொப்பிடுச்சு.
அத்தனை பேருமே அடிச்சாங்களா?
அத்தனை பேரும் ஒரு பூட்டு ஒரு காலெல்லாம் இம்ப்ரெஸ் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க மேலே எனக்கு சுத்தமாக விரோதம், நான் கம்ப்ளைண்ட்டும் பண்ண போகிறது இல்லைங்க. நான் கண்டிப்பாக அவங்க மேலே எந்த கம்ப்ளைண்ட்.
30 பேர் சொல்லியிருக்கீங்களே சார், அது எத்தனை பேர் இருக்காங்க கவுண்டிங் இல்லாமல் 20 சொல்றீங்க, மாறி மாறி சொல்லியிருக்கீங்க. அதுதான்
கண்டிப்பாக மாறி மாறி சொல்கிறேங்க. ஏன்னா உத விழுந்தது, மூஞ்சி கீழே ஃப்ளோரில் இருக்குது, மூஞ்சி இப்படி இப்படி ஃப்ளோரில் இருக்குது, ஒரு பக்கம் கண்ணு தெரியுது, இந்த பக்கம் எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியல. மாற்றி திருப்பி அடிக்கும் போது இந்த பக்கம் நிறைய பேர் தெரியுறாங்க. பெஞ்சில் போட்டாங்க, பெஞ்ச் போட்டப்போ பெஞ்ச் இப்படி செவுரு ஓரமாக இருந்தது, செவுரை நான் பார்த்துட்டு இருக்கேன், பின்னாடி அடி விழுந்துட்டு இருக்கு. இதுதான் நடந்தது.
சார், அவ்வளோ அடி உங்களுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா உங்களுக்கு உள்காயங்கள் வந்து கண்டிப்பாக
மனைவி அட்வொகேட்டும்
நல்லா உள்காயங்கள் இருக்குங்க ஐயா.
தெரிஞ்சிருக்கும். அதுக்கு வந்து இன்னமும் ஆறாம இருக்கும். ஒரு 15 இப்போ இது ரேஷன்ல ஒரு 15 நாள் ஆனால் கூட அந்த உள்காயம் வந்து ஆறாது.
இல்லை
அந்த ரத்த கட்டி போயிருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி எந்த எவிடன்ஸுமே உங்க உடம்பு மூஞ்சிட்டு எதுவுமே இல்லைங்களே.
மூஞ்சியில சார், நான் திரும்பி சொல்றேன், ஸ்லாப் மூஞ்சியில ஸ்லாப் அடிச்சாங்க நாங்க சார், மூஞ்சியில ஸ்லாப் அடிச்சாங்க.
கீழே படுத்திருக்கான்னு சொல்லும்போது உங்களுக்கு அந்த காயம் இருக்கும்.
நான் திருப்பியும் சொல்லிடுறேன், இன்டர்வியூ ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். அற விட்டாங்க மூஞ்சியில, ஸ்டிக்ஸ் வச்சு காலில் அடிச்சாங்க, ஸ்டிக்ஸ் வச்சு காலில் அடிச்சாங்க, முதுகுல அடிச்சாங்க. அந்த தழும்பு காயம் ரெஜிஸ்டர்ல இருக்கு, ஹாஸ்பிட்டல் ரெஜிஸ்டர்ல இருக்காது,
ஆனால் நீங்கள் என்டர் ஆகும்போது அந்த காயங்கள் இருந்திருக்காது.
காயங்கள் இல்லை. எனக்கு என்ட்ரு ஆகும் போது அதை என்ட்ரி போட்டிருந்தாங்க.
ம் ம்.
நெக்ஸ்ட் டே மார்னிங் அந்த காயங்கள்லாம் ஹாஸ்பிட்டல் ரெஜிஸ்டர்ல என்ட்ரி ஆயிருக்கு.
அப்போ ரெண்டையுமே உங்களுக்கு ரிவ்யூ பண்ணாலே அந்த கான்ட்ராடிக்ஷன்ஸ் வருமே. முதல் நாள் இரவு இல்லாத காயங்கள் மறுநாள் எப்படி இருந்துச்சு?
ஆமாம், மறுநாள் நாள் இப்படி வந்துச்சுட்டு. அண்ட் அவர் கேட்குறாரு, போலீஸ் அடிச்சாங்கன்ட்டு. அவங்க ஜெயில் அடிக்கிறாங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, ஹாஸ்பிட்டலில் கேட்கல அதை. அப்புறம் இந்த நியூஸ் வெளியே வந்ததுக்கப்புறம் திருப்பியும் டாக்டர் கூப்பிட்டார் சிகிச்சைக்கு. கூப்பிட்டு திருப்பியும் ஜெயில் ஒஃபிஷியல்ஸே சுற்றி வச்சுட்டு போலீஸ் அடிச்சாங்களான்னாரு. அப்போ சார் இல்லை சார் போலீஸ் அடிக்கலன்னு, காயம் இருக்குது, இவ்வளோ காயம் இருக்குது உடம்புலன்னாரு.
கான்ட்ராடிக்ஷன்.
இருக்கு சார் காயம் இருக்குன்னாரு. இப்போ போலீஸ் அடிச்சாங்களா திரும்பி கேட்டார். இல்லை சார்ன்னு. ஜெயிலில் ஏதோ உங்களுக்கு தெரிலன்னு திருப்பி கேட்டார், பதிலே கொடுக்கல. வணக்கம் போட்டு எந்திரிச்சிட்டேன்.
மனைவி அட்வொகேட்டை சந்திக்க வந்தப்போ அவங்கள்ட்ட சரியா பேச விடலை, இப்படி கையை காட்டுனீங்க, துப்பாக்கி கையை காட்டுனீங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆமாங்க, என்னன்னா மனு போட வரும்போது நாங்கள் இயல்பாக நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள பாஷை ஹிந்தியில் பேசிக்குவோம், மார்வாடியில் பேசிக்குவோம், அதான் பேச முடியும். வாட்ச் வந்து கண்டினியூஸாக வாட்ச் பண்ணணுன்ட்டு அவர் தெளிவாகவே சொன்னார். தமிழில் பேசுங்கம்மான்னார். அப்புறம் ரிக்வஸ்ட் பண்ணேன், சார் நான் தமிழ் எப்படி சார் பேசுவாங்க இவங்க என் கூட, புரியாது சார், அங்கே சத்தம் பயங்கரமாக இருக்கும் மனு ரூமில். சத்தமாக பேசினார், சத்தமாக இருக்கனால அப்புறம் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. பட் என் கூட வந்த ஒரு சகோதரர் வந்து கோவப்பட்டார் அவர் மேலே. அப்புறம் அவர் சொன்னார், சார் நான் என் வேலை தான் செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது, நீங்கள் நின்று கேட்கணுன்ட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது, நீங்கள் நாட்டுக்காக நல்லா வேலை செய்கிறீங்க, நீங்கள் பேசுங்க சார்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி உள்ளே கூட ஒரு ஒரு தாட்டி லாயர் மனு பார்க்க வரும்போது, இன்ஃபேக்ட் சாட்டர்டே ஒரு லாயர் வந்தார். அப்போது 2 பேர் உட்கார வச்சு தான் மனுவே பார்க்க விட்டாங்க. அப்போது ஒரு வார்த்தை சொன்னோம். அவர் சொன்னார், 12 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ஏன் லேட் ஆச்சுன்னாரு. ஹெச்எஸ்ல வச்சுருக்காங்க, தனியாக கன்ஃபைன் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொன்னேன். அதை அவர் கேட்டார். அது கன்ஃபைன்மெண்ட் தனியாக தேவையே இல்லை இந்த கேஸுக்கு. அப்புறம் லாஸ்ட்டில் என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் பாதுகாப்புக்காக தான் வச்சுருக்கோம், உங்களுக்கு எதிரி நிறைய பேர் இருப்பாங்க, தாக்கிடுவாங்க அவங்க, அதனால தனியாக வச்சுருக்கோம்னாரு. சரின்னு. ரொம்ப நன்றிங்க.